அவர் டெல்லி போவார். போனோடனே அங்கே ஒரு ரிவீட் அடித்து அது திகார் ஜெயிலுக்கு போறியா, என்ன பண்ணுற, கூட்டணிக்கு வரையான்னு கேட்பாங்க. நான் சாமி உங்கள் காலில் கூட விழுந்துடுறேன், உங்கள் கூட்டணிக்கு வந்துடுறேன்னு சொல்லி தவெக பிஜேபி கூட்டணி அமைக்கும், அதிமுக தனித்து விடப்படும். ஜனநாயக படம் ஃப்ரீயாக ரிலீஸ் ஆகும். 3000 ரூபாய்க்கு டிக்கெட் விற்கலாம், நல்லா கல்லா கட்டலாம்.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
jananayagan படம் கண்டிப்பாக வெற்றி பெறாது. முதல்லயே அரசியலில் தான் சினிமா காமிச்சிட்டு இருக்காரு. இப்போ சினிமாவில் அரசியல் காட்ட போகிறார். ரெண்டுக்கு பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நான் கேட்குறேன், எந்த ஊடக வழியாக பதில் சொல்லியிருக்காரு? எதுவும் கிடையாது. விஜய் சொன்னாரா? நாங்கள் தான் சொன்னோம். அவரு சொன்னார், இவரு சொன்னார். ஏங்க உங்கள் கட்சி சொன்னானே, உங்கள் கட்சிக்காரர் சொன்னாருன்னா அதெல்லாம் எடுத்துக்க முடியாது. விஜய் வாயிலிருந்து வந்துச்சான்னு கேட்குறாங்க. உங்கள் விஜய் வாயிலிருந்து எப்படா வரும்? விஜய் எப்படா வாயை திறந்து பேசணும்? அப்படி அதை தான் சொல்ல, விஜயை மீட் பண்ணி சிவகார்த்திகேயன் வர்றாருன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அவர் வந்து சினிமாவில் இப்போ இன்றைக்கி படத்தை விட்டு வெளியே வரேன்னு சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாமல் அவரே முடிவு பண்ணிட்டார், இனிமேல் சினிமாவில் நம்ம தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறதுனால தான் அரசியலுக்கே வந்தது. இதுதான் ஒரு படத்தை, jananayagan ஒரு படத்தை எடுத்து ஒரு நல்ல ஒரு வசூலை பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் நடிப்பார். 2026 தேர்தல் முடிஞ்சோடனே வருவார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு முதலாளி, தமிழக வெற்றி கழகத்தோட முதலாளி பிஜேபி தான்.
ம். ம்.
அவங்க கொடுக்கலன்னு சொல்கிறாரா? அதை விட்டுட்டு திமுக கொடுக்கலன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
பிஜேபி முதலாளின்னா ஈஸியாக கொடுத்துருக்குமே, ஏன் கொடுக்கல?
ஓ, மத்திய அரசு தானே அது.
ஆ.
வாங்க, சென்சார் யாருங்க?
ஆ.
அப்புறம் அவங்க கூட எனக்குமா இல்லையோ?
ஆ. எனக்கம்மா இல்லை, அதுதான் சொல்றேன்.
விஜய் அதான் இல்லை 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 அதுதான் டிமாண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் தான் முதலாளின்றீங்க, எனக்கம்மா இல்லைங்கிறது இதாக இருக்கு.
இன்னும் 12ஆம் தேதி சார் போயிட்டு வருவார்ல, தலைவர், தற்கொலை தலைவர், அவர் டெல்லி போவார்.
ஆ. ம்.
போனோடனே அங்கே ஒரு ரிவீட் அடித்து அது திகார் ஜெயிலுக்கு போறியா, என்ன பண்ணுற, கூட்டணிக்கு வரையான்னு கேட்பாங்க.
ஆ.
நான் சாமி உங்கள் காலில் கூட விழுந்துடுறேன், உங்கள் கூட்டணிக்கு வந்துடுறேன்னு சொல்லி தவெக பிஜேபி கூட்டணி அமைக்கும், அதிமுக தனித்து விடப்படும். ஜனநாயக படம் ஃப்ரீயாக ரிலீஸ் ஆகும்.
ம்.
3000 ரூபாய்க்கு டிக்கெட் விற்கலாம், நல்லா கல்லா கட்டலாம்.
ம்.
மாவட்ட செயலாளருக்குலாம் உங்களுக்கு தெரியுமா?
ம். ம்.
மாவட்ட செயலாளருக்கெலாம் நிர்ணயம் பண்ணிட்டாங்க, நீ 2500 ரூபா புஸ்ஸி ஆனந்துக்கே கொடுக்கணும் ஒரு டிக்கெட்டுக்கு.
ம்.
அப்புறம் அது போக 3000 ரூபா நிர்ணயிச்சிருக்காங்களா?
ம்.
இப்போ என்ன பண்ணுவான் மாவட்ட செயலாளர்? 2 வருஷமாக நான் செலவு பண்ணியிருக்கிறேன், காட்டை விற்று மேட்டை விற்று எல்லாம் விற்றுருக்கிறேன், அதனால 5000 ரூபா ஒரு டிக்கெட்டு.
ம். ம்.
ஒன்றிய செயலாளர் நீ கண்டிப்பாக 200 டிக்கெட் வாங்கணும், 500 டிக்கெட் வாங்கணும். நீ யார் நகர செயலாளர், நீ ஒரு 300 டிக்கெட்டாவது வாங்கணும். நீ யார் ஒன்றிய கிளை செயலாளர், அப்படியே நீ 50 டிக்கெட் வாங்கிக்கன்னு சொல்லி ஆர்டர் போடு.
ம். ம்.
இல்லைன்னா உன் பதவி போயிருன்றுவான்.
ம்.
அந்தந்த மாவட்ட செயலாளர் பதவி போயிரு, டிக்கெட்லாம் வாங்கியாலும் வலுக்கட்டாயமாக விற்பானுங்க.
ம்.
இதுதான் நடக்கும். jananayagan படம் கண்டிப்பாக வெற்றி பெறாது.
முதல்லயே அரசியலில் தான் சினிமா காமிச்சிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ சினிமாவில் அரசியல் காட்ட போகிறார். ரெண்டுக்கு பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். அதே போல் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் இன்றைக்கி வரைக்கும் ரூல்ஸ் போட முடியாமல் இருந்தது.
ம்.
அரசியல் இல்லாதனால, பொறுப்பு எதுவுமே இல்லாதனால என்ன பண்ணிட்டு இருந்தான், வாங்குறவனுக்கு 1500, 2000, 3000 ரசிகர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தான். ஒரு சிலர் ரசிகர்கள் என்ன பண்ணுவான், நாளைக்கு கூட போய் பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு கூட தேட்டரில் போய் பார்த்துக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பான்.
ம்.
அப்படி இருக்கிற ஆட்கள் இனிமேல் கம்பல்சரி வாங்கியாகணும்னு சொல்லிடுவான்ல, பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, 500 டிக்கெட் எவன் வந்தாலும் வரலைனாலும் ஒன்றிய செயலர் ஒரு 500 டிக்கெட் வாங்கி ஆகணும், வாங்கித்தானாவான்.
ம். ம்.
இப்போ அதுதான் நடக்குது. ஒரு தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பணம் கொடுக்கணும் ரசிகர் ஷோக்கு. அதே சமயத்தில் மாவட்ட செயலர்லாம் போட்ட காசு எடுக்கணும், லாபம் சம்பாதிக்கணும், அவங்க தலைவர் நல்லா கோடியில் புரளணும். அதுக்காக இந்த படம் ரிலீஸ் ஆகுது. மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான வேலைகளை வேலை பார்த்துட்டு இருக்காங்க வசூல் ரீதியாக.
ஒரு விஜய் படம் வெற்றி அடையாது அப்படிங்கிறது எப்படின்னா இருக்கு. கடைசி படம் jananayagan, அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி வினோத்.
யார் சொன்னா கடைசி படம்னு பார்க்கலாமா?
ஆ.
டிசம்பர் மாதம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாரு விஜய்.
ம். ம்.
2026 மே மாதம் எல்லாம் முடிஞ்சு மூட்டை கட்டிட்டாருன்னா அரசியலில் பார்ட் டைம் ஜாப் செங்கோட்டையன்ட்ட ஒப்படைச்சிட்டு படம் நடிக்க போயிடுவார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எந்த பத்திரிகையாளரும் சந்திக்காத விஜய், எந்த ஊடகத்திலையும் பேட்டி கொடுக்கல, எந்த ஒரு பத்திரிகையாளர்களை நேர்காணல் பண்ணாமல் அவங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் 2026 சந்திக்கிற விஜய் எப்படி வெற்றி பெறுவார்?
ம்.
என்ன வாக்குறுதிகளை அவர் நினைப்பார்ல? இன்றைக்கி நம்ம கட்சிக்காரரில் யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அந்த கட்சி தலைவர் போய் பார்க்கணும்.
ம்.
அந்த கட்சி தலைவர் போய் பார்த்து நலம் விசாரித்து பாருன்னா, அப்பா என் தலைவர் வந்துட்டான்ப்பா பார்த்துட்டான்ப்பான்னு அது வேற.
ம்.
இப்போது எந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பும் வைக்காமல் அவரோட வாய் வழியாக எந்த ஒரு வாக்குறுதிகளையும் கொடுக்காம சும்மா ஒரு மேடை ஏறி ஒரு பஸ் மேலே ஏறி நின்றுக்கிட்டு காட்டு கற்று சினிமா டைலாக் 4 டைலாக் பேசிட்டு போயிட்டு ஜெயிச்சிட முடியுமா?
ம்.
அது முடியாது. இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை.
ம்.
இன்றைக்கி ஒன்று ஒரு குறிப்பிட்டு சொல்லப்போனால் நான் ஒரு சின்ன கட்சி, சான்றோர் மக்கள் கழகம்னு ஒரு சிறிய கட்சி வச்சுருக்கிறேன். கோபியில் ஒரு வளைவுல முன்னால் வந்து பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவோட பேர் இருந்துச்சு. இப்போ புதுசாக இடித்து கட்டினாங்க. மறுபடியும் கோரிக்கை வச்சா பெருந்தலைவர் காமராஜரின் பெயர் சூட்ட வேணும் நான் கோரிக்கை வச்சதுக்கு இன்றைக்கி அமைச்சர் முத்துசாமி அண்ணனும் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணனும் நல்லசிவ அண்ணனும் கண்டிப்பாக பேர் வைக்கிறோன்னு சொல்லி முந்தா நேற்று பேர் ஓப்பன் பண்ணிட்டாங்களே.
ம்.
இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் சரியான முறையில் ஆட்சி பண்ணுறான். குணாளர் நாடார் மணிமண்டபம் அமைக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
ம்.
அரசு ஆணை கொண்டு வர்றங்கிறாங்க.
ம்.
அரசு ஆணை பிறப்பிச்சிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துலையும் தமிழகத்தில் ஒரு சாதி ரீதியான ஒரு அமைப்பாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட அமைப்பாக இருக்கட்டும், அவங்க அவங்களுக்கான வேலைகளை சிறப்பான முறையில் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி கோபி சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அண்ணன் நல்ல சிவத்துக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா செங்கோட்டையன் டெபாசிட் இழப்பார். ஓப்பனாக சொல்கிறேன், அதிமுக யாருனாலும் டெபாசிட் இழந்துருவாங்க. ஒரே இதில் ஒன் சைடாக அடித்து ஜெயிச்சு வருவார். அப்படி இருக்குது தோப்பு வெங்கடாச்சலம் பெருந்துறை சட்டமன்ற தொகுதி. இன்னைக்கு அதிமுகவோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கொங்கு மண்டலத்தில். இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டையாகவே மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அமைச்சர் முத்துசாமி அவர்களும் வேலை செய்கிறாங்க, அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் எல்லாரும் வேலை செய்கிறாங்க. இவனுங்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசுகிறத தவிர தற்குறி வெற்றி கழகத்துக்கு என்ன தெரியும்? பூத்துனா என்னன்னு தெரியுமா? நான் கேட்குறேன், ஒவ்வொரு ஓட்டில் எத்தனை எத்தனை, ஒரு வீட்டில் எத்தனை எத்தனை ஓட்டு இருக்குன்னு இவங்களுக்கு தெரியுமா?
jananayagan படம் நீங்களே சொல்லுங்க, jananayagan படத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்குமா parasakthi படத்துக்கு?
ம் ம் parasakthi
எப்படி சொல்றீங்க? ஒரு உச்ச நடிகர்
உச்ச நடிகர் தான் போயிட்டார், அவ்வளோதான். அந்த இதை பார்த்தீங்களா ட்ரெய்லரை? அதுலேயே பீட் பண்ணி போயிடுச்சு parasakthi. யூடியூப் சேனலில் பார்த்துருங்க, யூடியூப்பில் பாருங்கள், அதவே பீட் பண்ணிச்சே parasakthi. இதை விட என்ன வேணும்? ஏங்க நான் ஒன்றும் கிடையாதுங்க.
உங்க dmk பின்புலமா எதுவும் பண்ணல.
இங்கே பாருங்கள், அவங்களுக்கு ஒரு மாசு இருக்கும் சரிங்களா? இன்றைக்கி விஜய் வந்து அரசியலுக்கு வந்து இப்போ ஜோக்கர் ஆகிட்டார். இன்றைக்கி அவர் ஜோக்கராக பார்க்குறாங்க, அரசியல் தலைவராலாம் யாரும் பார்க்கல. விஜய் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு தற்குறி வெற்றி கழகத்தோட தலைவன் கூட இருக்கிற ஆட்கள்லாம் வச்சு ஒரு ஜோக்கராக தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி சினிமாவில் எடுபடாது. இன்றைக்கி jananayagan படத்தை பாருங்கள், நானும் இந்த போய் பார்க்க தான் போகிறேன். ஏன்னா நானும் பேட்டி கொடுக்கணும்ல, நாலு பக்கம் பேசணும்ல படத்தை பற்றி, அதுக்காக போய் பார்க்க தான் போகிறேன். ட்ரெய்லரில் யானையை கொண்டு வந்து நிற்கிற மாதிரியும் அரசியல் ரீதியான அந்த பஸ்ஸு அந்த சிஜி ஒர்க்கெல்லாம் பார்த்துருந்தேன். அந்த கூட்ட நெரிசலில் பேசிட்டு அந்த பஸ்ஸில் இருந்த அப்படி அதெல்லாம் அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். இதெல்லாம் வந்துங்க முழுக்க முழுக்க சினிமா, அரசியல்லையும் சினிமா தான் பேசுகிறாரு. சினிமாவில் வந்து அரசியல் பேசி என்ன பண்ண போகிறாரு? சும்மாவே பார்க்க முடியாது அவர் படத்தை.
இது என்னமோ புதுசா இருக்கிற மாதிரி எம்ஜிஆர் காலத்துல இருந்து கேப்டன் விஜயகாந்த் காலத்துல இருந்து
சரிங்க, அவங்கெல்லாம் நலத்திட்ட உதவிகளை செஞ்சாங்க, ரியல் லைஃப்லேயும் செஞ்சாங்க.
ஏன் இவரு 2 வருஷமா பண்ணலையா?
இவர் என்ன செஞ்சார்?
மக்கள் விஜய் மக்கள் இயக்கத்துல பண்ணலையா?
2 வருஷமா 41 பேர் கொண்டிருக்க. 41 ப்ளஸ் முதல் மாநாட்டில் எத்தனை?
விஜய் மக்கள் இயக்கத்துல பண்ணலையான்னு கேட்டா 41 பேரை கொன்னது திரு செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அப்படியே ஓப்பனா சொல்லிட்டு இருக்காரு.
முதல் மாநாட்டில் ஒரு முதல் ஓ செந்தில் பாலாஜி தான் வந்து கத்தி எடுத்து குத்துனாரா? நான் என்ன கேட்குறேன், செந்தில் பாலாஜி தான் வந்து, சரிங்க, செந்தில் பாலாஜி தான் வந்து
தளபதி விஜய் சொல்லல, தமிழக வெற்றி கழகம் சொல்லல, நயினார் நாகேந்திரன் ஓப்பனா சொல்றாரு 41 பேர் கொலைக்கு காரணம் செந்தில் பாலாஜி தான்.
அவர் பார்த்தாரா? நயினார் நாகேந்திரன் வந்து நேரில் வந்து பார்த்தாரா?
நீங்க பாத்தீங்களா விஜய் 41 பேரை கொன்னாருன்னு?
நான் அவன் வேற அவரோட கூட்டத்தில் சேர்த்த வீடியோவில் பார்த்தோமே.
கூட்டத்துல செத்தாங்கன்னா கந்த சஷ்டி திருச்செந்தூர்ல நடக்குது, ஒரு பிற அசம்பாவிதம் நடக்குது, யார் பொறுப்பு?
அப்புறம் அப்புறம் ஏங்க ஒரு
முருகர் பொறுப்பா?
என்னங்க ஒரே ஒரு விஷயம், ஓ இவர் என்ன கடவுளா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கண்ணா. சொல்ல நான் கேட்கிறேன், கூட்டம் கூடுறது இயற்கை.
ஏங்க ஒரு முருகன் வந்து ஒரு சிலையா நிற்கிறாரு, இவர் மனுஷன் தானே, 6 அறிவு படித்தவன் தானே, 6 அறிவு படித்தவன் தானே.
இருக்கட்டும்னா கூட்டம் கூடுறது சஷ்டிக்கு கூடுவாங்க, தேட்டருக்கு கூடுவாங்க, ஒரு எதுக்குனாலும் கூடுவாங்க.
அங்க வந்து பக்தியோட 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 ஒரு 6 அறிவு உள்ள மனிதன் கடவுளை கும்பிடணும், அமைதியான முறையில் கும்பிடணும்னு போறான்.
கூடுறாங்க. அங்க ஒரு விபத்து நடக்குதுன்னா
இங்க தற்குறித்தனமா விஜய்ங்கிற ஒரு நடிகனை பார்க்கணும்னு வர்ற கூட்டத்துக்கும் அந்த கூட்டத்துக்கும் ஒன்றாயிருமா?
அப்படிதானே?
ஏங்க, திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட கூட்டத்துக்கு கரூரில் வர்ற 5 லட்சம் பேர், மகளிர் மாநாடு திருப்பூரில் நடக்குது, வர்றாங்க 5 லட்சம் பேர்.
ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அங்கே நீங்க என்ன சொல்வீங்க? ம். ம்.
அதெல்லாம் என்ன எந்த கூட்டம் எதுவும் சரியான முறைப்படுத்தணுங்க. அரசியலே தெரியாமல் தற்கொலைத்தனமாக என்ன அவங்கள என்ன ஒரு மாஸ்க் காட்டணும், மாஸ்க் காமிச்சு கூட்டத்தை காமிச்சு எப்படியாவது வெளியே வரணும், மக்கள் மத்தியில் பிம்பத்தை கொண்டு உருவாக்கணும்னு நினச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஜெயிச்சிட முடியுமா? இன்றைக்கி அவங்களோட திராவிட முன்னேற்ற கழகத்தோட கட்டமைப்பு எப்படி இருக்குது, இவங்களோட கட்டமைப்பு ஏங்க நாம் தமிழர் கூட போட்டி போட சொல்லுங்கள் அவங்கள.
ம்.
சாட்டை முருகன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள், முடியுமா?
ம்.
விஜய் சொல்லிடுவாரா? அனில். அப்புறம் இன்னொரு விஷயம், அவனுங்க கலந்துக்கிற நான் எல்லா நேர்காணல் நிகழ்ச்சியும் நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
அவன் எப்போ பாரு விஜய் சொன்னாரா, விஜய் பேசவே மாட்டேங்கிறானே. எந்த ஊடகத்தில் உட்காந்து பேசினா அப்படி நான் கேட்குறேன், எந்த ஊடக வழியாக பதில் சொல்லியிருக்காரு?
ம். ம்.
எதுவும் கிடையாது. விஜய் சொன்னாரா? நாங்கள் தான் சொன்னோம், அவரு சொன்னார், இவரு சொன்னார். ஏங்க உங்கள் கட்சி சொன்னானே, உங்கள் கட்சிக்காரர் சொன்னாருன்னா அதெல்லாம் எடுத்துக்க கூடாது. விஜய் வாயிலிருந்து வந்துச்சான்னு கேட்குறாங்க. உங்கள் விஜய் வாயிலிருந்து எப்படா வரும்? விஜய் எப்படா வாயை திறந்து பேசணும்? அப்படி எந்த ஊடகத்துக்கும் பதிலளிக்கலை.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இது எப்படி ஜெயிக்கும்? அதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
இன்றைக்கி அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், பம்பரமாக சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிர்வாகிகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற நிர்வாகிகளையும் போய் பார்க்குறாங்க. எத்தனை ஓட்டு, என்ன பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு 1000 ரூபா வரலையா, அந்த மாதத்தொகை வரலையா, அந்த பொங்கலுக்கு 3000 ரூபா வருது, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி. புரியுதுங்களா? அப்படி சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் பண்ணாமல் சும்மா கரும்பு ஒன்றை கொடுத்துட்டா சரியாக போச்சா?
ம்.
உங்களுக்கு ஒரு தெரியுமா, அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் எப்படி இருக்காங்க தெரியுங்களா? அமைச்சர் மாதிரி இருக்கிறாங்க, கனவு அமைச்சர்.
ம்.
அவர் சிஎம் வந்து கனவு சிஎம், இவர் கனவு அமைச்சர்.
ம்.
என்ன பண்ணுறாங்க, வெள்ளை சட்டை ஒரு கூட இருக்கிற நிர்வாகி ஒரு தூக்கலாக போட்டு வந்தாவே டே பின்னாடி போ அப்படின்றாங்க.
ம்.
காரு அவனை விட நல்ல கார் வச்சுருந்தாவே வராதேன்றாங்க.
ம்.
மாவட்ட செயலாளர் வந்து இன்னைக்கு அமைச்சர் மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் கூட்டணியில் இருக்கிறவங்களாம் வெளியே வந்துட்டான். சின்ன பையன் இவனுங்க பேச்செல்லாம் கேட்டு நான் போய் இன்னைக்கு நடுத்தருக்கிற நான் ஒரு தமிழுக்காக போராடணும்னு சொல்லி ஜனநாயக எழுச்சி கழகம்னு ஒரு சிலம்பரசுன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ம்.
எத்தனையோ மக்களுக்கான, தமிழ் மக்களுக்கான போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. கர்நாடகா தமிழக பிரச்சனைகளுக்காக போராட்டம் பண்ணார். அவர் கூட்டணிக்கு போனார்.
ம்.
இன்னைக்கு கூட்டணிக்கு போயிட்டு இங்கே இருக்கிற அல்லுசிலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியிருக்குன்னு வெளியே வந்துட்டார்.
ம்.
புரியுதுங்களா? அமைச்சர் மாதிரி நடந்துக்கிறாங்க. இப்போவே இப்படி இவங்களாம் வந்து 2026 ஜெயிச்சு வந்துட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு தமிழகமே.
ம். ஓகேண்ணா, இப்போ jananayagan படம் அப்படியே மாற்றி மாற்றி கொண்டு parasakthi நேருக்கு நேராக ஆப்போசிட்டாக வேற வச்சு அதை சன் டிவி கையில் எடுக்குது. இதில் அரசியல் இல்லைன்றீங்களா?
ஏங்க, ஒரு படம் நல்லா ஓடிச்சுன்னா மக்கள் போய் பார்க்க போகிறாங்க.
ம்.
அதில் எந்த மாதிரி தேட்டர் கொடுக்கலன்ட்டாங்களா? தேட்டர் கிடைக்கலையா அவருக்கு?
தேட்டர் யாருக்கு?
அவர் ஜனநாயகத்துக்கு கிடைக்கலையா?
parasakthi படம் கிடைக்கணும், ஜனநாயகனுக்கு கிடைக்கும், parasakthi கிடைக்குதான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படி அரசியல் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு parasakthi க்கு தானே அதிக தேட்டர் கிடச்சிருக்கணும், ஜனநாயகத்துக்கு கிடச்சி அப்படி ஏங்க.
ம். வாங்குறதுக்கு விருப்பம் இருக்கலாம். விஜய் எங்க, jananayagan எங்க, parasakthi எங்க?
அப்புறம் அதைத்தான் நான் சொல்கிறேன். ஒரு நிமிஷம், அதுதான் விஜய் வந்து யோகி பாபு இவங்க கூட எல்லாம் போட்டி போட்டு தான் வரணும், புரியுதுங்களா?
ம். சிவகார்த்திகேயன் வேண்டாம்.
ஏங்க சிவகார்த்திகேயன்ல வளர்ந்து வந்துட்டா அப்படிங்க. சிவகார்த்திகேயன் இன்னுமே ஏங்க ஆங்கரிங் பண்ணிகிட்டு இருக்கிற சிவகார்த்திகேயன் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கெல்லாம் அவர் டாப்பில் வந்துட்டா. அப்படி
விஜயை விட.
விஜயா அவுட் ஆஃப் ஃபீல்டுங்க. எங்கெங்க அவர் இருக்கார்? சினிமாவில் எங்கெங்க இருக்கார்? இப்போ தானே சொன்னீங்க கடைசி படம்.
மலேசியா பார்த்தீங்களாண்ணா?
அழுததை பார்த்தேன், அழுது நாடகம் பண்ணதை பார்த்தேன்.
Malaysia audio launch ரெக்கார்ட் பிரேக், கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பார்க்கல என்னன்னா அந்த கூட்டம் வந்தது, காசு 50,000 கொடுத்து வராங்க.
என்ன ரெக்கார்டு கூட்டம்? அது காசு 50,000, 1 லட்சம், 2 லட்சம். அதுதான் சொல்கிறேன். இது
50,000 1 லட்சம் கொடுத்து 75,000 பேர் வராங்க.
மாதிரி ஒரு நிமிஷம் இருங்க.
எவ்வளோ பெரிய கிரேஸ்னா அது விஜய்க்கு.
இது மாதிரி பகல் கொள்ளை அடிக்கிற கும்பல் நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
கரெக்ட்னா நம்ம 50,000 கொடுத்து போவோமா?
இது வந்து நலத்திட்ட உதவிகள் பண்ணுறாங்களா? நல்லது, எதுக்கு போவோம்?
போக மாட்டோம். அப்போ 50,000 70,000 கொடுத்து 25,000 பேர் போகிறாங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு 5 ரூபா கொடுத்து போவாங்களா அந்த மாதிரி வச்சா?
நான் என்ன கேட்குறேன், நானே ஒரு அஜித், ஒரு நிமிஷம் இருங்க. அது என்னது சிவகார்த்திகேயனுக்கா?
கேட்குறேன். ம்.
எதுக்கு காசு கொடுத்து அவங்கள வர வைக்கணும்?
இல்லை கேட்குறேன்னா, ஒரு நீங்கள் விஜய் சிவகார்த்திகேயன் இன்க்ளூட் பண்ணுறீங்கல்ல, மலேசியாவில் இதே மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் நடத்தணும்.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. விஜய் சிவகார்த்திகேயனும் விஜய் ஒப்பிடாதீங்க.
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் தான் ஒப்பிட்டீங்க.
சிவகார்த்திகேயன் வளர்ந்துட்டாரு, விஜய்ல இவ என்னங்க அது?
ம். அதுதானே சொல்கிறேன்.
அவர் நான் முதல் அவங்க அப்பா தயவில், அதாவது நான் அவங்க அப்பாவோட தயவில் 4 படத்தை அவங்க அப்பாவே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே டைரக்ட் பண்ணி அந்த தத்தியை வளர்த்து கொண்டு வந்தது அவங்க அப்பா தான், இவரு கிடையாது.
வள்ளுவர் கோட்டை ஆடியோ லான்ச்சில் கூட. ம் ம் ம்.
புரியுதுங்களா?
இப்போ
ஆனால் சிவகார்த்திகேயன் அப்படி கிடையாது.
ம்
சிவகார்த்திகேயன் தன் முயற்சியால் வளர்ந்து இன்னைக்கு வந்து நிற்கிறாரு. அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஜ் இருக்குது. அஜித் ரசிகர்களாக சிவகார்த்திகேயன் தான் கொண்டாடுறாங்க. நானே முதல் நாள் முதல் parasakthi தான் பார்க்க போகிறேன். என் பையன் விஜய் ரசிகர் தான், அவனே சொல்ல parasakthi சூப்பராக இருக்குது, அதை போய் பார்க்கலாங்கிறான்.
ம் ம்
சின்ன குழந்தைங்க இருக்கு பாருங்க, அவங்க தான் வந்து jananayagan பார்க்க போவாங்க. அதுவும் முதல் நாளில் போக மாட்டாங்க.
ம் ம்
குடும்பத்தில் தலைவிகள்லாம் போய் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தற்குறிய தேட்டர்லேயே வந்து அடிச்சு நொறுக்கிட்டு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அதனால் அங்கேயும் போய் பார்க்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
இவங்க அனில் குஞ்சுக்கு மட்டும் போகும், முதல் நாள் முதல் ஷோ போகும்.
1000 கோடி கன்ஃபார்ம்.
ஆமாம், 3000 வாங்கும்போது கன்ஃபார்ம் ஆகாதா?
எப்படின்னா
3000 5000 வாங்கும்போது கன்ஃபார்ம் ஆகாதா? ஆகும். வசூல் ரீதியாக ஜெயிச்சிருவாங்க. அதுக்கு தானே இங்கே என்னது
வசூல் ரீதியாக parasakthi இப்போ தோத்துரும் ஒத்துக்கிறீங்க. parasakthi தோத்துரும் jananayagan முன்னாடி.
படம் வெற்றி பெறும், படம் வெற்றி பெறுங்கிறத வசூலை வச்சு மட்டும் நீங்கள் சொல்லிட முடியாது.
ம்.
ஒரு நடிகனுக்கு எவ்வளோ கூட்டம் வரும்? இப்போ என்னது வீஸ் வச்சா
வியூஸை வச்சுன்னு சொல்ல முடியாது. ட்ரைலரில் parasakthi அதிகமாக போயிட்டு இருக்கு, jananayagan கம்மி, அதையும் சொல்ல முடியாது.
படத்தை பார்த்துட்டு படம் இங்கே பாருங்க,
எப்படி காசு கொடுத்து ஒரு புஷ் பண்ணி யூடியூப்ல வியூஸ் காட்டுற மாதிரி அதையும்
நீங்கள் எதாவது புஷ் பண்ணலாமா? உங்கள் யூடியூப் சேனலை புஷ் பண்ண முடியுமா? என்னோட இப்போ நான் நேர்காணல் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, அதை புஷ் பண்ணலாமா? அல்ல பண்ண முடியுமா என்ன?
ஒரு பிளாட்ஃபார்ம் தானே.
அதான் பண்ண முடியுமா?
சன் நெட்வொர்க்குங்கிறது பெரிய பிளாட்ஃபார்ம் தானே.
நான் என்ன பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
நமக்கு உசுறு அதுதான் நெட்வொர்க் 50-100 பிளாட்ஃபார்மில் போடும்போது அது இன்னும் கூட தானே செய்யும்.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் என்ன கேட்குறேன்னா,
நீங்கள் எப்படி அதில் வசூல் ரீதியாக இன்க்ளூட் பண்ண அதாவது வியூஸ்லேயும்
வியூஸ் வந்து அது பொதுவானது வந்தது, சரிங்களா?
ம்
இன்றைக்கி அதை தான் சொல்ல, விஜயை பீட் பண்ணி சிவகார்த்திகேயன் வர்றாருன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம்
ஏன் அப்படின்னா அவர் வந்து சினிமாவில் இப்போ இன்றைக்கி படத்தை விட்டு வெளியே வரேன்னு சொல்லிட்டாரு.
ம்
அதுவும் இல்லாமல் அவரே முடிவு பண்ணிட்டார், இனிமேல் சினிமாவில் நம்ம தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறதுனால தான் அரசியலுக்கே வந்தது.
ம்
ஏன்னா இனிமேல் தாக்கு பிடிக்க முடியாதுன்னா எத்தனை நாளைக்கும் ஒரே அரைச்சமாகவே அரைக்க முடியும்?
ம்
அதனால இது ஒரு படத்தை, jananayagan ஒரு படத்தை எடுத்து ஒரு நல்ல ஒரு வசூலை பதிஞ்சிட்டு அப்புறம் மறுபடியும் நடிப்பார். 2026 தேர்தல் முடிஞ்சோடனே வருவார், தேட்டர் திரைக்கு வருவார் சினிமாக்கு.
ம். ஓகே. இறுதியாக இப்போ jananayagan parasakthi படம் ரிலீஸ் ஆகுது. இன்ன வரைக்கும் jananayagan டேட்டை தள்ளி வைக்க சொல்கிறாங்க, இது பண்ணுறாங்க. இதில் என்ன மாதிரியான அரசியல் இருக்குது?
இதில் அரசியல்னால் டேட்டை தள்ளி வைக்க சொல்கிறாங்கன்னு யார் நீங்கள் ஏதோ அதிகாரப்பூர்வமாக எதையுமே நீங்கள் சொல்ல முடியாது.
ம்
இப்போ ப்ரொடியூசர் யார் வேணால் எந்த டேட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் ஒரு 2 படம் எடுத்திருக்கேன்னா நான் இத்தனாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நான் அறிவிச்சிடலாம்.
ம்
சர்டிஃபிகேட்டே வராமல் நீ ஏன் அறிவிக்கிற?
ம்
சர்டிஃபிகேட்டே வரல, நீ ஏன்ப்பா அறிவிக்கிற? சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறம் அறிவிச்சிரு. எந்த படமாக, சின்ன படமோ பெரிய படமோ, ஒரே சென்சார், ஒரே பட்ஜெட்டு, இவ்வளோ தான் அரசுக்கு கட்ட போகிறீங்க.
ம்.
அது எவ்வளோ பெரிய படமாக கூட இருக்கட்டும், சின்ன படமாக கூட இருக்கட்டும், ஒரே அமௌண்ட்டு தான் கட்ட போகிறீங்க எல்லாமே. அதுக்கு காலம் பிடிக்கும், 10 நாள் 15 நாள் எடுக்கத்தான் செய்யுது. விஜய் படங்கிறக்கோசரம் அவசர அவசரமாக வந்து சென்சார் பண்ணணும்னு ஏதாவது அந்த அதிகாரிகளுக்கு இருக்கா?
குறிப்பாக parasakthi தானே சென்சாரில் லாக்கே பண்ணியிருக்கணும் ஹிந்தி எதிர்ப்புல.
எதுக்கு?
எப்படி உங்களுக்குள்ள ஒரு பி டீம் ஏ டீம் மாதிரி என்ன டைப் பண்ணி வச்சு
இல்லை இல்லை, பி டீம் வந்து பிஜேபி தான் வந்து தவெகவோட கூட்டணி.
அதானா? அதாவது parasakthi ஹிந்தி எதிர்ப்பு எல்லாத்துக்கும் காரணம், அதுக்கு சென்சார் கொடுத்துட்டாங்க.
இங்கே பாருங்க, சரி நான் சொல்கிறது
இதுல பிஜேபியும் dmk யும் ஒன்னா, இல்ல இன்ன வரைக்கும் சென்சார் கொடுக்காத பிஜேபியும் tvk யும் ஒன்னா?
இங்கே பாருங்க
parasakthi எப்பேற்பட்ட படம்? மத்திய அரசு இருக்கிற மாதிரி படமா?
ஏங்க, கட்ஸ் நிறையா இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, என் படம் சின்ன பட்ஜெட் படங்க, 25 கட்ஸ் கொடுக்குறாங்க. நான் போய் கட் பண்ணி கொண்டு வந்து மறுபடியும் போட்டு காட்டுறேன், அதில் ஒரு 4 கொடுக்குறாங்க.
ம் ம்
இது எல்லாமே கரெக்ட் பண்ணி எல்லாமே ஒரு பெரிய பட்ஜெட் படம் எடுத்திருக்கு. இது ஏதாவது வன்மத்தை தூண்டுற மாதிரி இருக்கா? இதில் ஏதாவது சென்சார் பிரச்சனை இருக்கா? இது ஏதாவது விலங்குகள் காட்டப்பட்டிருக்கா? அதில் ஏதாவது வார்த்தைகள் அனாவசியமான வார்த்தைகள் இருக்கா?
ம்
எல்லாமே செக் பண்ணுவாங்களே, அதில் நிறைய கட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இவங்க டிலே பண்ணியிருக்கலாம். அது மியூட் நிறையா போட்டிருப்பாங்க, அதனால சீனே ஏதாவது கட் பண்ணி கூட எடுத்துருக்கலாம்.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குல்ல.
ம்
அது சென்சார் போடுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் பார்ப்பான்.
ம்
விஜய் படம் ஒன்று, அஜித் படம் ஒன்று, சிவகார்த்திகேயன் படம் தனித்தனியெல்லாம் பார்க்க மாட்டான்.
ம்
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இல்லையே ஓடிடி ரிலீஸ் பண்ணிட்டு போக வேண்டியதுதானே jananayagan.
ம்
ஏன் தேட்டருக்கு போகணும்? எப்படி விற்றுருப்பாங்களா ஓடிடி?
மொத்தத்தில் எப்படி நான் வெற்றி அடைய போகிறேன்?
parasakthi மிகப்பெரிய வெற்றி அடையும். jananayagan வசூல் ரீதியாக கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா அவங்களோட இன்றைக்கி அந்த படத்துக்காகத்தான் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகளே ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கிறான். அந்த உண்மை.
ம்.
மாவட்ட செயலாளர்கள் அந்த வசூல் ரீதியாக ஜெயிப்பாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. படம் நடுத்தர மக்களுக்கு பிடித்த படமாக parasakthi இருக்கும். அரசியல்வாதிகள் அவங்களோட கட்சி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் jananayagan சூப்பராக இருக்கும்.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.